ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம செட்டிநாட்டு தனி மட்டன் மசாலா பவுட்ரு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க அது எப்படி செய்யலாம் என்னங்கிறது பார்க்கலாம். இது மட்டன், சிக்கன், எக்கு, ப்ரான் எல்லாத்துக்கும் இதை சேர்த்துக்கலாம். வெஜிடபிள்ஸ் மசாலா ஐட்டத்துக்கும் இது சேர்த்துக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு மசாலா பவுட்ரு. இப்போ நம்ம அதை அரைச்சிக்கிட்டு வந்தாச்சு. அதை நான் எப்படி செய்யலாங்கிறத, அதை வந்து பொடியை எப்படி இருக்குது என்னங்கிறத காட்டலாம். அது எப்படி செய்யணும், அந்த பவுட்ரு சேர்க்கணுங்கிறதையும் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க இன்றைக்கி நம்ம வந்து செட்டிநாட்டு தனி மட்டன் மசாலா பவுடர் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து நம்ம மிளகாய் சேர்க்காம நம்ம மற்ற எல்லாத்தையுமே செய்யறதுக்குள்ள மசாலா பவுடர் பூரா தனியாக அரைச்சி வச்சுக்கலாம். தனி மிளகாத்தூளை நம்ம இதில் ஆட் பண்ணி நம்ம குழம்பு செய்கிற போது எவ்வளோ காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் அரைச்சி வச்சுக்கிட்டு நம்ம செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி இந்த மல்லியை மசாலா எல்லாம் சோம்பு சீரகம் எல்லா சாமானும் தனித்தனியாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்ம வறுத்து எப்படி நம்ம ஆட் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து 1 கிலோ மல்லி, இது 200 கிராம் சோம்பு, 100 கிராம் மிளகு, ஜீரகம் 100 கிராம், நம்ம வந்து ஒரு கைப்பிடி கல்பாசி பூவு, கடலைப்பருப்பு 50, பொட்டுக்கடலை 50, கசகசா வந்து ஒரு 25 கிராம். நம்ம ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கணும். 50 மஞ்சள் எடுத்துக்கணும். ஒரு 8 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 3 விரல் அளவுக்கு உள்ள பட்டை, ஒரு 10 ஸ்டார் பூவு. இதுதான் இதுக்குள்ளது நம்ம சேர்க்க போகிறோம். இதை வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒன்றுன்னா நம்ம அந்த மிளகெல்லாம் வந்து 100 கிராம் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். முதல்ல வறுத்துக்கலாம் வாங்க. இந்த பொடியோட அளவு வந்து பொடிக்கு வந்து சரி, இந்த பொடி வந்து இந்த சீரகம் அளவு வந்து ஃபஸ்ட்டு 100 கிராம்னு சொல்லியிருக்கேன். 100 கிராம் கிடையாது, வறுக்கும் போது நான் 150 கிராம் தான் சொல்லிட்டேன். அந்த 150 கிராம் தான் அந்த சீரகத்தோட அளவு. அதை அந்த 150 கிராமாக சேர்த்துக்கோங்க. 100 கிராம் ஃபஸ்ட்டு சொன்னது சாரி, அது கிடையாது. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம மல்லியை வறுத்துக்கலாம். சின்ன பேனாக இருந்தால் நீங்கள் சின்னதுல இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கலாம். நான் அது பெரியதுதான் வச்சுருக்கேன், அதனால நான் ஒன்றாவே போட்டு வறுத்துக்கிறேன். வறுபடட்டும், விடாமல் கிளறணும், கருகிடக்கூடாது. கருகுனா அந்த டேஸ்ட்டு வாசனை எல்லாமே மாறி போயிடும். ரொம்ப கவனமாக இதை வறுக்கணும். இப்போ மல்லி நமக்கு ஓரளவுக்கு வாசனையாக வருது. நல்லா வாசனை வந்து ஒரு படபடங்குது. அந்த நேரத்தில் நம்ம எடுத்துக்கணும். ரொம்ப வறுக்க வேண்டியதில்லை. ஒரு மாதிரி படபடன்னு வெடிக்கும், வெடித்து ஒரு வாசனை வரும். அப்போவே நம்ம எடுத்துக்கணும் இதை.
போதும், இதை இறக்கிடலாம். நல்லா சூடு ஏறி ஒரு படபடன்னு வரும் சவுண்டு. ரொம்ப வெடிக்க விடக்கூடாது, ஒரு மாதிரி சத்தம் கேட்கும் படபடன்னு. அப்போ வந்து ஒரு வாசனையோடு வரும். அப்போ இறக்கிற வேண்டியதுதான். அவ்வளோதான், போதுமானது. கையில் தொட்டோம்னா கை சூடு வந்து அதிகமாக இருக்கும், பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு இருந்தால் போதும், இறக்கிடலாம். இப்போ அடுத்தது 50 கடலைப்பருப்பு, இதை கொஞ்சம் வறுத்துக்கலாம். வறுபடட்டும். இதுவும் கருப்பாக வராமல் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனோன்னா எடுத்துக்கலாம். ஒரு மாதிரி பொன் நிறமாக லைட்டாக லைட்டு கலராக வரும், லைட் மெரூன் கலர் வரும். அப்போ எடுத்துருவோம், கருக விட்டுறக்கூடாது. இப்போ இது போதும், இதை எடுத்துடலாம். இதையும் இதில் போட்டுக்கலாம். இப்போ 50 கிராம் கடலைப்பருப்பு, 50 கிராம் பொட்டுக்கடலை, அதையும் வறுத்துக்கலாம். சும்மா லேசாக வறுத்தா போதும். லேசாக சூடேறினாலே அது போதும். இதையும் இதில் சேர்த்துக்கலாம். அடுத்தது மிளகு 100 கிராம், இதையும் நம்ம வறுத்துக்கலாம். ஒரு மாதிரி படபடன்னு பொரியும், அப்போ எடுத்துடலாம். ஒரு மாதிரி படபட படபடப்பாக ஒரு பொரியல் வரும். அந்த சவுண்டு வர்ற போது நம்ம எடுத்துருவோம். இதை எடுத்துடலாம், போதும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் வெந்தயம் பொரிஞ்சிருச்சு, போதும். ஒரு ஸ்பூன் இதுக்கு. இப்போ இதில் சோம்பு வந்து 200 கிராம்.
எதுவுமே ரொம்ப கருகல் வரக்கூடாது, கவனமாக பார்த்து பொரியிற மாதிரி. இது சோம்பெல்லாம் பொரியும், லேசாக ஒரு வாசனையோடு பொரியிற போது நம்ம இறக்கிறோம். ஒன்று ரெண்டு கருகுனாலும் அந்த டேஸ்ட்டு மனம் மாறி போயிடும். பாருங்க, சவுண்டு கேட்குது, போதும். இதை கொட்டிடலாம். ஜீரகம் 150 கிராம், அதையும் வறுத்துக்கலாம். இது ரொம்ப கவனமாக, இது சடனாக டக்குன்னு செவந்து போயிடும். லேசாக சூடு ஏறினா போதும், எடுத்துக்கலாம். இப்படி கையில் எடுத்தோன்னா சூடு அந்த ஒரு மாதிரி இருக்கிற போது நம்ம எடுத்துடலாம். இதுவே பொரியுது பாருங்கள், லேசாக அப்படி வந்து. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கசகசா வந்து 25 கிராம் உள்ளதை லேசாக அந்த இதில் சூடு பண்ணிக்கலாம். வறுக்க வேண்டாம், அடுப்பெல்லாம் ஆன் பண்ணவும் வேண்டாம். அந்த சூட்லேயே லேசாக அது பண்ணால் போதும். போதும். இப்போ இந்த பேன் வந்து இந்த நம்ம வறுத்தது அது சரியான ஹீட்டு தான் இருக்குது. இதில் வந்து நம்ம பட்டை ஒரு 3 விரல் நீளம் உள்ள பட்டையை உடச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி 3 விரல் உள்ள அளவுக்கு உள்ள பட்டை போதுமானது. இதுக்கு வந்து ஒரு 8 ஏலக்காய், ஸ்டார் பூ வந்து ஒரு 10, கல்பாசி வந்து ஒரு கைப்பிடி, அவ்வளோதான். இது அப்படியே லேசாக நம்ம சூடாக இருக்கும், அப்படியே வெது வெதுன்னு சூடாக இருக்கட்டும். இப்போ இதுக்கு வந்து 50 கிராம் மஞ்சள், இதுவும் இருக்கட்டும். அந்த லேசாக சூட்லேயே அந்த ஒரு மாதிரி ஹீட் ஆகிக்க போதும். இப்போ இதை எடுத்துக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருந்தது போதும். இதையும் எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம இதில் வச்சுக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம மில்லில் மிளகா அரைக்கிற இடத்துல மில்லில் கொண்டு போய் கொடுத்து நம்ம நைஸாக அரைக்கணும். அதுதான் இதில் இருக்கிறது. எவ்வளவு நைஸாக அரைக்கிறோமோ அவ்வளோக்கு குழம்பு வந்து டேஸ்ட் இருக்கும், நல்லா திக்னஸ் கொடுக்கும். அதனால் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வரணும். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ நம்ம இதை வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். வாங்க, நம்ம செட்டிநாட்டு தனி மட்டன் மசாலா பவுட்ரு நம்ம அரைச்சிட்டு வந்து வச்சாச்சு. இது வந்து நல்லா மட்டன், சிக்கன், ப்ரான் எதுக்கு வேணாலும் போடலாம். அதே மாதிரி எக் கிரேவிக்கும் போடலாம். இதே மாதிரி இது வெஜிடபிள்ஸில் வந்து எந்தெந்த மசாலா வறுவல் இருக்கோ அதுக்கெல்லாம் இதை சேர்த்துக்கலாம். அவ்வளோ ஒரு ரொம்ப ருசியாக இருக்கும், ரொம்ப மணமாகவும் இருக்கும். நீங்கள் வந்து இதை இதே மெத்தடில் நான் சொல்லியிருக்க மெத்தடில் நீங்கள் அரைச்சி பாருங்கள், அரைச்சி செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். இது வந்து இந்த தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டோன்னா இது 2 ஸ்பூன் போட்டால் போதும். அந்த மாதிரி அளவை நீங்கள் வேணுங்கிற அளவுக்கு கூட்டிக்கலாம். இது வந்து 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டோம்னா 2 ஸ்பூன் இந்த மசாலா பவுடரை போடணும். போட்டு நம்ம செஞ்சோன்னா நல்லாயிருக்கும். நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம அளவுகளை வந்து வேணுங்கிறத இதே மெத்தடில் கூட்டிக்கலாம். அது வந்து நம்மளுடைய விருப்பம். காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாத்தூளையும் கொஞ்சம் கூட்டிக்கலாம். இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.